ஸ்ரீ சௌனகான்வய பயோனதம் பூர்ணச்சந்திரம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச குருலப்த ஜனிட்டகந்தம் ஸ்ரீ வேதாந்த யுக்ம வசீகரண பிரவீணம் ஸ்ரீ தேகலீஷ குருவரியமஹம் பிரபத்தே. ஸ்ரீ சௌனகான்வய சரி பரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீ வெங்கடேஷ குருத்தம புட்னரத்னம் தஸ்மாவா பிரணிகமாண்ட ரகசியஜாலம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச குருவரியமஹம் பிரபத்தே. ஸ்ரீயப்பதியாய் ஸ்ரீ வைகுண்ட நிவாசியான எம்பெருமான் தன்னுடைய நிர்ஹேதுப கிருபையினாலே இந்த மண்ணுலகோருய பரமபதத்தில் உள்ள தன்னுடைய பரிவாரங்களையும் திவ்ய ஆயுதங்களையும் திவ்ய ஆபரணங்களையும் இந்த பூமியில் ஆழ்வார்களாகவும் ஆச்சாரியர்களாகவும் அவதரிக்க செய்தான். இந்த ஆழ்வார் கோஷ்டியில் ஆழ்வார் என்று கூறினால் அது நம்மாழ்வாரையே குறிக்கும். பிரான் என்று கூறினால் திருமழிசை ஆழ்வாரையே குறிக்கும். கலியன் என்று கூறினால் அது நம் திருமங்கை ஆழ்வாரையே குறிக்கும். நாச்சியார் என்று கூறினால் அது ஆண்டாள் தாயாரை குறிக்கும். அதே போன்று நம்முடைய ஆழ்வார் கோஷ்டியில் பெருமாள் என்று கூறினால் அது குலசேகர ஆழ்வாரையே குறிக்கும். நம்முடைய சம்பிரதாயத்தில் பெருமாள் என்றால் ஸ்ரீ ராமபிரானை குறிப்பது போன்றே நம்முடைய ஆழ்வார் கோஷ்டியில் பெருமாள் என்றால் அது குலசேகர ஆழ்வாரையே குறிக்கும். நம்முடைய சம்பிரதாயத்தில் பிரசித்தமான ஒரு வார்த்தை உண்டு. அது என்னவென்றால் பெருமாளை அறியாதார் பெருமாளை அறியாதாரே. இதற்கு என்ன அர்த்தம் என்றால் பெருமாளான குலசேகர ஆழ்வாரை அறியாதவர்கள் பெருமாளான ஸ்ரீ ராமபிரானையே அறிந்து கொள்ள இயலாது. ஏனென்றால் குலசேகர ஆழ்வார் ராம அவதாரத்தில் மிகவும் ஊன்றிருந்தார். இப்படி நம் வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் பெருமாளான ஸ்ரீராமருக்கும் ஆழ்வார் கோஷ்டியில் பெருமாளான குலசேகர ஆழ்வாருக்கும் பல ஒற்றுமைகள் உண்டு. முதலில் இருவரும் சத்திரிய குலத்தில் பிறந்தவர்கள். இருவரும் புனர்பூச நட்சத்திரத்தில் திருவதாரம் செய்தார்கள். நம் ராமபிரானுடைய குலதெய்வம் யார் என்றால் நம் ரங்கநாதரே. மேலும் நம்முடைய குலசேகர ஆழ்வாருடைய திருவாராதன பெருமாளாகவும் நம்முடைய ரங்கநாதரே இருந்தார். மேலும் ஸ்ரீராமபிரானை போன்றே வளநகரமான ராஜ்யத்தை மன மகிழ்ச்சியுடன் துறந்த பெருமை நம் ஆழ்வாருக்கும் உண்டு. எப்படி என்றால் வானாலும் செல்வமும் இம்மண்ணரசும் யான் வேண்டேன் என்று திருவேங்கடமுடையானுடைய கைங்கரியமே பிரதானம் என்றிருந்தார் ஆழ்வார். எப்படி என்றால் ராமர் எப்படி தன்னுடைய ராஜ வாழ்க்கையை துறந்து ரிஷி முனிவர்களுடன் கூடியிருக்க ஆசைப்பட்டாரோ அதே போன்று நம்முடைய ஆழ்வாரும் அவருடைய ராஜ்யத்தை துறந்து அணியரங்கன் திருமுற்று அடியார்களுடன் கூடியிருக்க ஆசைப்பட்டார்.
மேலும் இப்படிப்பட்ட ராமரே எல்லாம் என்றும் ராம கைங்கரியமே பிரதானம் என்றும் இருந்த இளையாழ்வாரான லக்ஷ்மணரை போன்றே கம்பமத யானை கழுத்தகத்தில் மேல் நின்று இன்பமரும் செல்வமும் இம்மண்ணரசும் யான் வேண்டேன் என்று திருவேங்கடமுடையானுடைய கைங்கரியமே பிரதானம் என்றிருந்தார் நம் குலசேகர ஆழ்வார். மேலும் இந்த இளையாழ்வாருக்கு இந்த ராஜ வாழ்க்கை எப்படி ராம கைங்கரியத்திற்கு விரோதமாக இருந்ததோ அதே போன்று நம் குலசேகர ஆழ்வாருக்கும் இந்த ராஜ வாழ்க்கை திருவேங்கடமுடையானுடைய கைங்கரியத்திற்கு விரோதமாக இருந்தது. அரசமந்தான் அடிசூடும் அரசுக்கு ஆசைப்பட்டு என்று பரதாழ்வாரை போன்றே நம்முடைய குலசேகர ஆழ்வாரும் பாதுகா பட்டாபிஷேகம் செய்து கொள்ள விரும்பினார். அதாவது இந்த குலசேகர ஆழ்வாருடைய ஆட்சியில் நம் ரங்கநாதருடைய பொன்னங்கழற்களே ஆட்சி செய்து கொண்டிருந்தது. ராமானுஜ பாத சாயையான, இங்கு ராமானுஜர் என்றால் அது பரதாழ்வாரை குறிக்கும். அப்படி பரதாழ்வாருடைய பாத சாயையான சத்ருக்கன ஆழ்வாரை போன்றே உள்வெளி சத்ருக்களை ஜெயித்து வைஷ்ணவ எல்லை நிலமாக இருக்கக்கூடிய பாகவத சேஷ்வத்தத்தில் ஊன்றிருந்தார் ஆழ்வார். இப்படி சக்கரவர்த்தியினுடைய 4 திருக்குமாரர்களுடைய தன்மைகளை நம் குலசேகர ஆழ்வார் ஒருவரே பெற்றிருந்தார். அதாவது ராம, லக்ஷ்மண, பரத, சத்ருக்கனர் போன்ற நால்வருடைய தன்மையை ஒரு சேர பெற்றிருந்தார் நம் குலசேகர ஆழ்வார். ஞானானந்தத்தை சொரூபமாக உடைய பகவான் மற்ற ஆழ்வார்களைப் போன்றே நம் குலசேகர ஆழ்வாருக்கும் அயர்வர மதிநலம் அருளினான். குலசேகர ஆழ்வார் பகவானிடமிருந்து பெறப்பட்ட ஞானம் பக்தி ரூபான ஞானமாகும். இப்படி ஆழ்வாருக்கு பக்தி ரூபான ஞானம் கிடைத்ததாலே அவருக்கு விடாய் பிறந்தது. அதாவது தாகம். தாகம் எடுத்தவருக்கு தண்ணீர் தவிர வேறு எது கொடுத்தாலும் ருசிக்காது. அதே போன்று நம்முடைய குலசேகர ஆழ்வாருக்கும் பரமபதத்தில் இருக்கக்கூடிய பகவானை சேவிக்க வேண்டும் என்று அக்குணம் வெள்ளமெடுக்கும் ஊராக இருக்கக்கூடிய திருவரங்க பெருநகருள் தென்னீர் பொன்னி திருக்கையால் அடிவருட பள்ளி கொள்ளும் கருமணியை கோமலத்தை கண்டு கொண்ட என் கண்ணினைகள் என்றுகளோ கலிக்கும் நாளே என்று பாடுகின்றார். அதாவது மகாலட்சுமி தாயாரை போன்றே காவிரி தாயார் தன்னுடைய கைகளால் வருடிவிட அழகாக படுத்து கொண்டிருக்கின்றாரான் இந்த பெரிய பெருமாள். எப்படி என்றால் அவருடைய அழகையும் குண அனுபவங்களையும் கண்ணால் கண்டு சொல்ல முடியாத சொரூபத்தை வைத்திருக்கின்றான் இந்த பெரிய பெருமாள். அப்படிப்பட்ட பெரிய பெருமாளை பார்த்து பாடுகின்றார் ஆழ்வார். அடியரங்கத் தரவணையில் பள்ளி கொள்ளும் மாயோனை மனத்தூணை பற்றி நின்று என் வாயார என்றுகளோ வாழ்த்தும் நாளே. அதாவது இந்த பெரிய பெருமாளை சேவித்து அதனால் என்னுடைய உள்ளமும் உடலும் உருகி அதற்கு ஒரு பற்றுக்கொம்பாக இந்த திருமணத்தூணை பற்றி கொண்டு என்னுடைய வாயார நான் எப்பொழுது பாடப்போகின்றேன் என்று பாடுகின்றார்.
மேலும் குலசேகர ஆழ்வார் பெரிய பெருமாளை கண்ணால் கண்டு, கைகளால் தொழுது, கைகளால் வணங்கி, தலையால் தொழுது, மலர்களால் அர்ச்சித்து, அணியரங்கன் திருமுற்று அடியார்களுடன் கூடி திருவரங்க வீதியில் உருண்டு புரண்டு இப்படியெல்லாம் அனுபவிக்க ஆசைப்படுகின்றார். இப்படி ஆசைப்பட்ட ஆழ்வாருக்கு இரண்டு நிலைகள் ஏற்பட்டது. முதல் நிலை அனுகூலஸ்ய சங்கல்பம், மற்றொன்று பிரதிகூலஸ்ய வர்ஜனம். முதல் நிலை அனுகூலஸ்ய சங்கல்பம் என்றால் பகவானுக்கு அனுகூலமாவது ததிய சேஷ்வத்வம் ஆகும். அதாவது அடியாருக்கு அடியாராக இருத்தல். குலசேகர ஆழ்வார் பாடுகின்றார், வன்பொன்னி பேராறு போல் வரும் கண்ணநீர் கொண்டு அரங்கன் கோவில் திருமுற்று சேறு செய்யும் தொண்டர் சேவடி செம்முஞ்சேரே என் சென்னிக்கு அணிவேனே என்று பாடுகின்றார். அதாவது இந்த பெரிய பெருமாளை சேவித்த தொண்டர்கள் அவருடைய ஆனந்த கண்ணீரால் இந்த திருவரங்க வீதியை சேராக்குகின்றார்கள். அப்படிப்பட்ட சேரே என்னோட தலைக்கு சந்தனமாக அணிவேன் என்று பாடுகின்றார். அடுத்த நிலை பிரதிகூலஸ்ய வர்ஜனம். அதாவது பகவானை மறந்து நாம் யார் என்பதையும் மறந்து பகவான் இந்த சம்சாரத்தில் ஊன்றிருக்கக்கூடிய சம்சாரிகளை விட்டு விலகி இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்றார். மேலும் பகவானுடைய சம்பந்தம் இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த ஞானமான மனித பிறவியை காட்டிலும் திருவேங்கடமுடையானுடைய சம்பந்தத்துடன் ஞானமற்ற பிறவியே எனக்கு போதும் என்று திருவேங்கடமுடையானை பார்த்து பாடுகின்றார். ஏன் திருவேங்கடமுடையானை பார்த்து பாடுகின்றார் என்றால், வந்திவாய் வடவேங்கட மாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்றான் அரங்கத்தரவில் அணையான். அதாவது இந்த பூமியில் இருக்கக்கூடிய நாமும் தேவர்களும் ஒரு சேர அனுபவிக்கும்படி அங்கு திருவேங்கடமுடையானாக எழுந்தருளிருக்கக்கூடிய பகவானை பார்த்து பாடுகின்றார். என்னவென்றால், ஊனேறு செல்வத் துடற்பிறவி யான் வேண்டேன் ஆனேரே வென்றான் அடிமை திறமல்லால் கூனேறு சங்கமிடத்தான் தன் வேங்கடத்து கோனேரி வாழும் குறுகாய் பிறப்பேனே. இந்த மலையில் இருக்கக்கூடிய ஒரு கொக்காக நான் பிறக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். அடுத்ததாக ஆனாத செல்வ தரம்பெயர்கள் தச்சூர வானாலும் செல்வமும் இம்மண்ணரசும் யான் வேண்டேன் தேனார் பூஞ்சோலை திருவேங்கட சுனையில் மீனாய் பிறக்கும் விதியுடைய நாவேனேன். இந்த திருமலையை விட்டு யாருக்கும் அங்கிருந்து வர மனம் இயலாது. ஆனால் இந்த கொக்குக்கு ரக்கைகள் இருக்கின்றது, அதனால் பறந்து செல்ல இயலும். அதற்கு மனம் வரவில்லை என்றாலும் அதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கின்றது அல்லவா? ஆகையால் கொக்கு வேண்டாம், மீனாக பிறக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். அடுத்ததாக பொன்வெட்டில் பிடிக்கும் கைங்கரிய பரராக இருக்க வேண்டும் ஆசைப்படுகின்றார். மேலும் செண்பக மரமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அடுத்ததாக கம்பமத யானை கழுத்தகத்தில் மேல் நின்று இன்பமரும் செல்வமும் இம்மண்ணரசும் யான் வேண்டேன் எம்பெருமான் ஈசன் வெள்வேங்கட மலைமேல் ஸ்தம்பகமாய் நிற்கும் தவமுடைய நாவேனே.
அதாவது இந்த பட்டத்து யானை மேல் அமர்ந்து கொண்டு இந்த ராஜ்யத்தை ஆட்சி செய்யக்கூடிய இந்த ராஜ பதவி எனக்கு வேண்டாம், இதையெல்லாம் என்னுடைய இன்பத்தை அறுக்கக்கூடிய செல்வம். எனக்கு என்ன வேண்டும் என்றால் இந்த திருவேங்கடமுடையானுடைய சன்னதியில் இருக்கக்கூடிய ஒரு கொடிமரமாக நான் இருக்க வேண்டும் என்று பாடுகின்றார். அடுத்ததாக செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோவிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம் பயந்து கிடந்து எம்பும் படியாய் கிடந்தோன் பவளவாய் காண்பேனே. அதாவது உன்னுடைய பக்தர்களுடைய திருவடி ஸ்பரிசம் படுமாறு படியாக இருந்து உன்னுடைய பவளவாயை அனுபவிக்க வேண்டும் என்று ஆழ்வார் பாடுகின்றார். இப்படி பெரிய பெருமாளை அனுபவித்ததாலே ஆழ்வார் அனுகூலசிய சங்கல்பமான பாகவத சம்பந்தம் பெற்று பிரதிகூலசிய வர்ஜனமான சம்சாரிகளை விட்டு நீங்கிய பின்பு அவருடைய ராஜ வாழ்க்கையும் வெறுத்து ராஜ செல்வத்தையும் விட்டு எம்பெருமான் ஈசன் அதாவது திருவேங்கடமுலையில் ஏதாவது இருக்க வேண்டும் என்று எண்ணிய ஆழ்வாருக்கு பகவான் மீது அனன்யாக சேஷத்துவம் பிறந்தது. அதாவது இந்த பகவான் ஒருவனே தம்மை ரட்சிக்க கூடியவன், தன்னாலையும் தன்னை பாதுகாத்து கொள்ள இயலாது, மற்ற தெய்வமும் என்னை பாதுகாக்க தகுதியற்றது என்று பாடுகின்றார். அதாவது தருதுயரம் தடாயேல் உன் சரணல்லால் சரணில்லை என்று பாடுகின்றார். யாரிடம் பாடுகின்றார் என்றால் திருவித்தவ கோட்டம்மா உன் திருவடிகளையே நான் பற்றி கொண்டிருப்பேன் என்று விண்ணப்பம் செய்கின்றார். எப்படி என்றால் தான் நோக்காது எத்துயரம் செய்திடனும் தார்வேந்தன் கோல் நோக்கி வாழும் குடி போன்று பிறப்பேனே. அதாவது மக்களை காப்பாற்றுவதற்கென்றே இருக்கக்கூடிய அரசன் தன் மக்களை காக்கவில்லை என்றாலும் அந்நாட்டு மக்கள் அந்த அரசருடைய செங்கோலையே எதிர்பார்த்து கொண்டிருப்பர். அதே போன்று வித்துவ கோட்டம்மானி உன்னுடைய திருவடியே நான் பார்த்து கொண்டிருப்பேன், உன்னுடைய திருவடியை தவிர வேறு யாரொருவரையும் நான் பற்ற மாட்டேன் என்று பாடுகின்றார். அடுத்ததாக வானாலும் வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் மீளா துயர்தரினும் வித்துவ கோட்டம்மானி ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே. அதாவது ஒரு நோயாளி மருத்துவனிடம் சென்றால் அந்த மருத்துவர் கூரிய வாளால் அறுத்தும் சூடு போட்டும் போன்ற செயல்களை செய்தாலும் அந்த நோயாளி அந்த செயலுக்கு ஆதரிப்பார். அதே போன்று நீ என்னுடைய கர்ம வினைகளை எனக்கு தண்டனையே கொடுத்தாலும் பெற்ற தாய் தன்னுடைய குழந்தையை தண்டிப்பது நல்வழிப்படுத்துவதற்காகவே என்று எண்ணி அதையும் நான் உன்னுடைய திருவடியே நான் எதிர்பார்த்து கொண்டிருப்பேன் என்று பாடுகின்றார். அடுத்ததாக இப்படி ஆழ்வார் பகவானை திவ்ய தேசங்களில் அனுபவித்தார். ஸ்ரீரங்கம், திருமலை, திருவித்தவக்கோடு முதலான திவ்ய தேசங்களை அனுபவித்தார். இந்த திவ்ய தேசங்களுக்கே ஆதாரமாக இருக்கக்கூடிய விபவாவதாரத்தை அவதரித்தார். முதலில் கிருஷ்ணாவதாரத்தை அனுபவிக்கின்றார். ஏன் எல்லா ஆழ்வார்களும் அவதாரங்களை அனுபவிக்கும் பொழுது கிருஷ்ணாவதாரத்தை அனுபவிக்கின்றார்கள் என்று சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை அழகாக அருளி செய்கின்றார். கிருஷ்ண அவதாரம் தோல் தீண்டி யாகையாலே என்று பாடுகின்றார். அதாவது பஞ்சலட்சம் குடியில் இருக்கக்கூடிய பெண்களும் இந்த கிருஷ்ணாவதாரத்தை பாடினால் அவருடைய சுபாவங்கள் எப்படி இருக்குமோ அதையே தன்னுடைய நிலையாக இருந்து ஆழ்வார் கிருஷ்ணாவதாரத்தை அனுபவிக்கின்றார். எப்படி என்றால், இந்த தேவகி தாயார் அழகாக ஒரு குழந்தையை பெற்றெடுத்தார். எப்படி என்றால், இந்த பரமாத்மாவே சதுர்புஜங்களுடன் தன்னுடைய அழகாக கண்களுடன் நாபி கமலத்துடன் மார்பில் தாயாருடனே பெற்றெடுத்தாள் இந்த தேவகி தாயார். ஆனால் இந்த கண்ணனுடைய வாலிப வயசு, அதாவது அவனுடைய லீலைகளை அவர்களால் அனுபவிக்க இயலாது. அந்த நிலையிலிருந்து நம்முடைய குலசேகர ஆழ்வார் பாடுகின்றார். மேலும் பெரிய திருமொழியில் அடுத்த பதிகத்தில் இந்த தேவகி தாயார் பெறாத இந்த இன்பத்தையும் ராம அவதாரத்தில் கௌசல்யா தாயார் பெற்ற இன்பத்தையும் பாடுகின்றார். அடுத்ததாக கௌசல்யா தாயாரை பாடிய பின்பு தசரதருடைய நிலையிலிருந்து நம் குலசேகர ஆழ்வார் பாடுகின்றார். இறுதியில் இந்த ராமாயண முழு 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 காவியத்தையும் வால்மீகியினுடைய நிலையிலிருந்து ஆழ்வார் பாடுகின்றார். இப்படி ஆழ்வார் திவ்ய தேசங்களை சேவித்து இறுதியாக திருவரங்கம் எழுந்தருளி அவருடைய ஒரே பெண்ணாக இருக்கக்கூடிய சேரகுலவல்லியை ஸ்ரீ ரங்கநாதருக்கு மணமுடித்து அனைத்து திவ்ய தேசங்களையும் சேவித்து இறுதியாக மன்னார்குடி திவ்ய தேசத்தில் எழுந்தருளி திருநாட்டை அலங்கரித்தார் ஆழ்வார். இங்கிருக்கக்கூடிய அனைத்து பாகவதர்களுடைய திருவடித்தாள்களை என்னுடைய சென்னிக்கு அணியாக சூடி என்னுடைய உரையை முடிக்கின்றேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஒரு அற்புதமான ஒரு உபன்யாசம், தங்கு தடையற்றதான உபன்யாசம். அடியன் உபன்யாசம் பண்ண வருகிறேன் என்று சொல்லி ஒரு மாத காலமாக ஒரு பாசுரத்தை மனப்பாடம் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஆனால் இப்பொழுது வரைக்கும் வரவில்லை. எப்படி சொல்ல போகிறேன் என்று தெரியவில்லை.
சூப்பரா பண்ணிட்டு
ஆனால் அந்த செல்வி முகுந்த பிரியா ராமானுஜதாசி ரொம்ப ஆச்சரியமாக அந்த சொல்லக்கூடிய விஷயங்களை தங்கு தடையில்லாமல் பெருமாள் திருமொழியினுடைய சாரத்தை அற்புதமாக தெரிவித்தார்.
கண்ணுலயே தண்ணி வந்துரும்.
அதனுடைய அவதாரிக்கையில ஆனுகூல்யஸ்ய சங்கல்பம் என்கின்ற ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால், எம்பெருமான் எப்பொழுதுமே அருள் மலையை கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஆனால் நாமெல்லாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், நம்முடைய கர்மம் என்கின்ற குடையினாலே அதை தடுத்து கொண்டிருக்கிறோம். அதுதான் அதுக்கு அர்த்தம். அப்படி நாம் செய்யக்கூடாது. எம்பெருமானுடைய அருள் எந்த காலத்திலும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. நாம் அதை தடுக்காமல் அதை ஏற்றுக்கொள்பவர்களாக, அதற்கு தகுதியுடையவர்களாக நாம் மாற வேண்டும் என்பதைத்தான் ஆனுகூல்யஸ்ய சங்கல்பம் என்று அற்புதமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது நன்றாக புரிய வேண்டுமானால் அடியேன் ஒரு கதை சொல்லுகிறேன். ஒரு சலவை தொழிலாளி ஒரு கழுதை ஒன்றை வளர்த்து வந்தான். அந்த கழுதையை தினமும் எவ்வளவு அடி அடிக்கக்கூடாதோ அவ்வளவு அடி அடிப்பான், அவ்வளவு வேலை வாங்கி கொண்டிருப்பான். பக்கத்து வீட்டிலே இன்னொரு சலவை தொழிலாளியினிடத்திலே இன்னொரு கழுதை இருந்தது. அந்த கழுதையும் இந்த கழுதையும் நண்பர்கள். இரண்டு பேரும் அடிக்கடி பேசிக் கொள்வதுண்டு. அப்பொழுது பக்கத்து வீட்டு கழுதை இதனிடத்திலே சொன்னது, உன்னுடைய முதலாளி தான் அடித்து துன்புறுத்தி கொண்டே இருக்கிறானே, எதற்காக நீ அவனிடத்திலே இருக்க வேண்டும், நீ எங்காவது போய்விடக்கூடாதா என்று சொல்ல, அதற்கு அந்த கழுதை ஒரு விஷயத்தை சொன்னதாம். ஒரு மாத காலத்திற்கு முன்பாக ஒரு நாள் என்னை குளிப்பாட்டி கொண்டிருந்தான் என்னுடைய முதலாளி. அப்பொழுது அவனுடைய பெண்ணானவள் வந்து ஒரு போட்டோ, ஒரு புகைப்படத்தை அவனிடத்திலே காண்பித்து, இந்த பையனைத்தான் நான் விரும்பி கொண்டிருக்கிறேன், இவனைத்தான் நான் கண்டிப்பாக கல்யாணம் முடிப்பேன் என்று சொல்லி அந்த சலவை தொழிலாளியினிடத்திலே சொன்னாள். அதற்கு அவன் என்ன சொன்னான் தெரியுமா? இந்த கழுதைக்கு கட்டி கொடுத்தால் கட்டி கொடுப்பேனே தவிர அவனுக்கு நான் கட்டி கொடுக்க மாட்டேன் என்று சொன்னான். ஒருவேளை எனக்கு கல்யாணம் பண்ணி தந்தால் நன்றாக இருக்கும் என்பதற்காக அவனை நம்பி இருந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னான். இது ஹாஸ்யமான கதையாக தெரியும். அந்த சலவை தொழிலாளிக்கு அனுகூலமாக அந்த கழுதை இருந்தது. அதை போல எம்பெருமானுடைய அருளுக்கு பாத்திரமானவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதைத்தான் அந்த விஷயம் தெரிவிக்கிறது. மேலும் பெருமாள் திருமொழியிலே சொல்லியிருக்கக்கூடியதான அற்புதமான விஷயம், அதாவது ஆழ்வார்களெல்லாம் எத்தனையோ அவதாரங்களை எண்ணற்ற லீலைகளை பாடினாலும் கிருஷ்ணாவதாரத்திலே போற பொலிந்திருந்தார்களே, கிருஷ்ணாவதாரத்திலே மண்டி கிடந்தார்களே. ஒரு இடத்திலே நிறைய பலகாரங்கள் இருக்கிறது, ஆனால் ஒரே பலகாரத்தை மட்டும் எல்லா மக்களும் விரும்பி சாப்பிடுகிறார்களே, அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால் அந்த பலகாரம் ரொம்ப நன்றாக இருக்கிறது. அதை போல எல்லோரும் கிருஷ்ணாவதாரத்திலே மண்டி கிடந்தார்கள் என்று சொன்னால் கிருஷ்ணாவதாரத்தினுடைய பெருமை அப்படியாக இருந்தது. அற்புதமான ஒரு வார்த்தை, தோள் தீண்டி அவதாரம் என்று ஒரு வார்த்தையை தெரிவித்தாள். அதற்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால், வேளுக்குடி சுவாமி ரொம்ப அற்புதமாக உபன்யாசம் பண்ணுவார் என்று நாமெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம்.
அவர் எங்கோ இருக்கிறார், சென்னையில இருக்கிறார், எங்கோ போகிறார் வருகிறார், அவரை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆசை இருந்தது. ஆனால் நம்முடைய வேலை நிமித்தமாக நேரிலே போக முடியவில்லை என்று மனமானது ஆறுதல் சொல்லிவிடும். ஆனால் அவர் சேலத்திற்கு அம்மாப்பேட்டைக்கு திருமங்கையாழ்வார் சபை நடத்தக்கூடிய திருமங்கையாழ்வார் மடத்துக்கு வந்திருக்கிறார் என்று யாரோ ஒருத்தர் நம்மிடத்திலே சொல்கிறார். என்றைக்கு வருகிறார்? நேற்றே வந்துவிட்டு போய்விட்டாரே அப்படி என்று சொன்னால் அவருக்கு வருத்தம் எவ்வளவு அதிகமாக இருக்கும். எங்கோ போய்தான் சேவிக்க முடியவில்லை, நமக்கு அருகிலே வந்திருக்கும் பொழுது கூட சேவிக்க முடியவில்லை என்று வருத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினாலே, அதை போல மற்ற அவதாரங்கள் எல்லாம் கிருதயுகத்திலே எடுத்திருக்கக்கூடியதான அவதாரங்கள், திரேதாயுகத்திலே எடுத்திருக்கக்கூடியதான அவதாரங்கள். ஆனால் கிருஷ்ணாவதாரம் பூர்த்தியான 43 நாட்களிலே சுவாமி நம்மாழ்வாருடைய அவதாரம் ஏற்பட்டு விட்டது. ஒரு 43 நாட்கள் முன்னால் பிறந்திருந்தால் கண்ணனம்பெருமானை சேவித்திருக்கலாமே என்கின்ற பாரிப்பு ஆழ்வார்களுக்கு நிறைய இருந்தது. அதனால்தான் ஆழ்வார்கள் கிருஷ்ணாவதாரத்திலே மண்டி கிடந்தார்கள் என்கின்ற அற்புதமான வைபவத்தை, குலசேகர ஆழ்வார் வைபவத்தை ரொம்ப ஆச்சரியமாக எடுத்து சொன்னாள். இதை போல மென்மேலும் பல உபன்யாசங்களை செய்து சம்பிரதாயத்தை வர்த்திக்கும்படியாக எல்லாம் வல்ல சுவாமி எம்பெருமானாரை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக முகுந்த பிரியாவினுடைய தமக்கை செல்வி நரசிம்ம பிரியா ராமானுஜதாசியை, அவள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அறிந்த பெண் பிள்ளையாக இருக்கக்கூடியவள். பல ஸ்ரீ வைஷ்ணவ மகாநாடுகளிலே அடியேன் பேசும் பொழுதெல்லாம் அவளும் கூட பேசியிருக்கிறாள். 30 நாட்கள் திருப்பாவை 30 நாட்களும் உபன்யாசம் பண்ணி அது யூடியூப்பிலே எல்லாம் இருக்கின்றது. ரொம்ப அற்புதமாக தெரிவிக்கக்கூடிய பெண் பிள்ளை. ஆச்சரியமான ஒரு விஷயத்தை நமக்கு எடுத்துச் சொல்வதற்காக பாண்டிச்சேரியில இருந்து இங்கு எழுந்தருளி இருக்கிறார்கள். கோசலை நாடுடை வள்ளல், அதாவது கோசலை நாடுடை வள்ளல்னா ஸ்ரீ ராமாவதாரத்தை பற்றி, ஸ்ரீராமாயண காவியத்தை பற்றி அற்புதமாக நமக்கு தெரிவிக்க இருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய சபையின் சார்பாக மாலை அணிந்து கௌரவிக்கப்படுகிறது.